ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மகளிர் உரிமை தொகையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ மகளிர் உரிமை தொகை இன்னுமே ஆயிரம் ரூபாய் கிடையாது. மகளிர் உரிமை தொகை உயரப்போகுது. எவ்வளவு உயரப்போகுது, எந்த மாதத்துலேருந்து உயர்த்தி கொடுக்க போகிறாங்க, யாருக்கெல்லாம் உயரப்போகுது, ஆல்ரெடி எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளவு உயர்த்தியிருக்காங்க, தேர்தல் வாக்குறுதியாக இந்த தமிழ்நாட்டில் தேர்தல் வாக்குறுதியாக தமிழக முதலமைச்சர் எவ்வளவு ரூபாய் வந்து உயர்த்தி கொடுக்க போகிறாங்க, யார் யாருக்கு எப்பப்போ எந்த தேதிகள்லேருந்து கிடைக்க போகுது, விடுபட்ட பெண்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் இது போன்ற மகளிர் உரிமை தொகை, நகைக்கடன் சம்மந்தமான ரெகுலரான ஒரு அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகை ஸோ தமிழ்நாட்டிலேருந்து நிறைய மாநிலங்களில் உயர்த்தி கொடுத்துட்டாங்க. மகளிர் உரிமை தொகை ஆயிரத்துலேருந்து இரண்டாயிரம், இரண்டாயிரத்துலேருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை போயிடுச்சு. ஸோ மகளிர் உரிமை தொகை இன்னமேட்டுக்கு இதுவரை நீங்கள் அப்ளை பண்ணலாம், தயவு செய்து இன்னும் இரண்டு மாதமே இருக்குது, அப்ளை பண்ணிவிடுங்க. மகளிர் உரிமை தொகை உயரப்போகுது. மகளிர் உரிமை தொகை இந்த வருடம், இந்த தேர்தல் வரக்கூடிய இந்த வருடம் நிச்சயமாக உயரப்போகுது. எவ்வளவு உயரப்போகுதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இன்னும் இரண்டு மாத காலமே இருக்குது. ஸோ இரண்டே மாதம்தான் இருக்குது. இதுவரை இந்த வீடியோ பார்க்குறவங்க இதுவரை நீங்கள் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பிக்கலை அப்படின்னா இப்போவே உடனடியாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதே வந்து விண்ணப்பிச்சு, அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலமாக ஆல்ரெடி நான் விண்ணப்பிச்சிட்டேன், ஆனால் விண்ணப்பிச்சும் எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கல அப்படின்றவங்களாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நேரடியாக உங்களுடைய வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் போயிட்டு நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். அதாவது சில காரணங்களாலேயோ இல்லை தவறுகள்னாலேயோ உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு, இல்லை தெரியாமல் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, இல்லை என் மேலே தான் தப்பு, நான் ஆதார் நம்பர் சரியாக கொடுக்கல, ஃபோன் நம்பர் சரியாக கொடுக்கல, பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் வந்து சரியாக கொடுக்கல, அதனால் ரிஜெக்ட் ஆயிடுச்சு, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் மீண்டும் அப்ளை பண்ணலாம். அப்படி அப்ளை பண்ணும்போது அது டைரெக்டாக உங்களுடைய வருவாய் கோட்டாட்சியர் கைக்கு போகும். அந்த வருவாய் கோட்டாட்சியர் உங்களுடைய அப்ளிகேஷனை முப்பது நாட்களுக்குள்ளே சரிபார்த்து உங்களுக்கு ஏதாவது தவறு இருந்தால் அந்த பிழையை நீக்கி முப்பதே நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அப்ரூவல் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு அடுத்த மாதமே வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு இருக்கிற ப்ரொசீஜர். மகளிர் உரிமை தொகையை பொறுத்தளவில் தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தகுதி உள்ள பெண்கள் ஒருவர் கூட விடுபட்டிடக்கூடாது. ஸோ இந்த திட்டத்தோட மிக முக்கியமான அறிவிப்பு வந்து இதுதான். தகுதி உள்ள யாருமே வந்து விடுபட்டுறக்கூடாது.
முக்கியமாக இந்த எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால நிறைய பேரை வந்து சேர்க்கிறதுக்கு தான் வந்து பார்ப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய பயனாளர்களை சேர்த்துட்டு வராங்க. இதுவரை கூட நீங்கள் வாங்கலை அப்படின்னா வாங்கலாம். இன்னொன்று, எங்கிட்ட ரேஷன் கார்டே இல்லைங்க, நான் எப்படிங்க அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் இருப்பீங்க. அவங்க வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ வந்து நம்மளுடைய தமிழக அரசு சார்பாக அங்கங்கே முகாம்கள், ரேஷன் கார்டுக்கான முகாம்கள் வந்து போட்டுட்டு வராங்க. அந்த முகாமில் போயிட்டு நீங்கள் ரேஷன் கார்டு அந்த முகாம்கள் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கும் போது இருபது நாட்களுக்குள்ளே உங்களுடைய ரேஷன் கார்டு உங்கள் வீட்டுக்கே வந்துடும் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முகாம்கள் மூலமாக அருகில் உள்ள ப்ரோசிங் சென்டர்லேயும் நீங்கள் போயிட்டு விண்ணப்பம் பண்ணலாம். விண்ணப்பம் பண்ணினீங்க அப்படின்னா இருபது நாட்களுக்குள்ளே உங்களுடைய ரேஷன் கார்டு வந்துடும். அந்த ரேஷன் கார்டு உங்களுக்கு தகுதி இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்க போகுது. ஸோ இப்போ இந்த வருடம் எவ்வளவு உயர்த்து கொடுக்க போகிறாங்க? ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலத்துங்களிலையும் இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க. அதாவது பெங்களூர், கர்நாடகா, பாம்பே இந்த மாதிரியான பகுதிகளை. ஸோ இது இந்த திட்டத்துக்கு முன்னோடியாக இருந்தது தமிழக அரசு தான். எல்லாத்துக்கும் தெரியும், முத முதல்ல தமிழ்நாட்டில் தான் வந்து இந்த மகளிர் உரிமை தொகை அப்படின்றத கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த மாதம், அதாவது இந்த மாதத்திற்கு ஏற்கனவே இந்த மாதமும் அடுத்த மாதமும் தான் இருக்குது. இந்த ரெண்டு மாதத்தில் எலெக்ஷன் வரக்கூட போகுது. ஸோ எலெக்ஷன் தேர்தல் வாக்குறுதியாக உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறோ இல்லை இரண்டாயிரமாகவோ உயர்த்தப்படலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. எவ்வளவு உயர்த்தினா மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், இந்த நிதியை நம்ம வந்து எதிலிருந்து எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி மிக தீவிரமாக தமிழக அரசு ஆலோசனை பண்ணிட்டு வராங்க. அதன்படி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மகளிர் உரிமை தொகையில் நிறைய தளர்வுகளுமே வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து வீடு வச்சிருந்தாலும் சரி, கார் வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக பிஹெச்எஸ் கார்டு வந்து வச்சுருந்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் வந்து ஏற்கனவே முன்னாள் அரசு ஊழியர் மனைவி, கார்ப்பரேஷன் ஊழியர் மையம் ஆகியோருக்கெல்லாம் இந்த திட்டத்தில் வாய்ப்பு வழங்கப்பட்டு உள்ளது அப்படின்றதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. பென்ஷன் வாங்கக்கூடிய பெண்கள்லேருந்து யார் வேணாலுமே இந்த திட்டத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், நீங்களும் வாங்கலாம். உங்ககிட்ட ரேஷன் கார்டு மட்டும் இருந்தால் வந்து போதும். அதே மாதிரி மகளிர் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இரண்டாயிரமாக இன்னும் இரண்டே மாதங்களில் வந்து உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தேர்தல் வாக்குறுதியாக நிச்சயமாக அடுத்த மாதமே கூட உங்களுக்கு உயர்த்தி வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த திட்டத்தில் பயன்பெறவங்களுக்கு இது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆயிரத்தி ஐநூறு இரண்டாயிரமாகவும் ஆச்சு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக பெண்களுக்கு விரிவாக்கம், அதாவது இன்னும் சில நாட்களில் வந்து விண்ணப்பம் இந்த திட்டத்தை பற்றி விரிவாக்கம் பண்ணுறதை பற்றி அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. எவ்வளவு ரூபாய் வந்து உயர்த்தி கொடுக்க போகிறாங்க அப்படின்றது இன்னும் சில நாட்களில் வந்து தெரிவிக்க போகிறாங்க. ஸோ இதை பற்றின இந்த மகளிர் உரிமை தொகை சார்ந்த ரெகுலரான அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.